இன்னைக்கு இன்ட்ரோலாம் இல்ல மக்களே, நேரடியாக நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். எதிர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
கடந்த ஆண்டு ஜூலை மாசம் 28ஆம் தேதி பாரதத்தினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையை ராமேஸ்வரத்துல ஆரம்பிச்சிருந்தாரு. நேற்று 27 பிப்ரவரி 2024 அன்னைக்கு இந்த பாத யாத்திரையுடைய நிறைவு விழாவிற்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தாரு. அவர் தான் இந்த பாத யாத்திரையை முடிச்சு வச்சிருக்காரு. அமித்ஷா அவர்கள் இந்த பாத யாத்திரையை ஆரம்பிச்சாரு, மோடி அவர்கள் இந்த பாத யாத்திரையை முடிச்சு வச்சிருக்காரு. சரியா 7 மாசம் இந்த பாத யாத்திரை நடந்திருக்கு. 243 தொகுதிகளுமே அண்ணாமலை அவர்கள் கவர் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் தமிழகத்தை ஆண்ட எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே 243 தொகுதிகளுக்குமே நடந்து போனதில்லை, பாத யாத்திரையா போனதில்லை. அவங்க அந்த தொகுதிகளுக்கெல்லாம் போயிருப்பாங்களா கூட தெரியாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த 243 தொகுதிகளுக்குமே போயிருக்காரு. வெறும் நடந்து மட்டும் போகாம நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட பேசியிருக்காரு. அங்க எது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருக்காரு. அவரால் முடிஞ்ச அளவு அப்பயே அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்திருக்காரு. அந்த பிரச்சனைகளை முடிச்சு வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எப்படி மாத்தி மாத்தி இங்களுடைய தமிழக மக்களை ஏமாத்திருக்காங்க, முக்கியமா அந்த தொகுதி மக்களை எப்படி எல்லாம் ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோட போட்டு உடைச்சிருப்பாரு. அண்ணாமலை அவர்கள் இந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. அதிமுக கூட இருந்து விலகி போனது, மழை, வெள்ளம், புயல்னு எல்லாத்தையுமே தாண்டி அண்ணாமலை அவர்கள் சாதிச்சு காட்டியிருக்காரு. இதுக்கு நடுவுல நிறைய பேரு அண்ணாமலை அவர்களை இந்த பதவியில இருந்து தூக்க போறாங்க, அண்ணாமலை அவர்கள் இதுக்கப்புறமா தமிழகத்துடைய பாஜக தலைவரா இருக்க மாட்டாரு, அண்ணாமலையோட இந்த பாத யாத்திரையை நிறுத்த போறாங்க, பாதியிலே நிறுத்த போறாங்க, அண்ணாமலையை தூக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட பேர் பொருளையே கிளப்பி விட்டானுங்க. சில நட்ட நடுநிலை பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை அவர்களை பற்றி என்னென்னலாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன்.
அண்ணாமலை இன்றைய அவருடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொந்த கட்சிக்கு எதிராக அவர் தெரிவித்த கருத்துக்கள், செலவுகளை எல்லாம் நண்பர்கள் பார்த்துக் கொள்வதாக சொன்னது, இது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தியின் வெளிப்பாடாகவும், கட்சிக்குள் தான் ஓரங்கட்டப்பட்டதின் அந்த விரக்தி, கோபம், அதன் வெளிப்பாடாக நான் பார்க்கிறேன். தான் மாற்றப்படுவது உறுதி என்று அவர் நம்புகிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் இதெல்லாம் செய்கிறாரு.
பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இல்லை, எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் வந்துருச்சு இல்லை. அப்போ அந்த இடமே நீங்கள் தோல்வி கண்டுட்டீங்கல்ல. உங்களுடைய தலைமை என்ன பண்ணும்? எடப்பாடி ஏற்றுக்குமா, உங்களை ஏற்றுக்குமா? அவங்களுக்கு ஒரு 20 சீட்டு வேணும், 10 சீட்டு வேணும்னா அவங்களுக்கு யார் தேவை? எடப்பாடி தானே தேவை. அப்போ உங்களை கழட்டி விட மாட்டாங்களா? இது கூட உணராமலா நீங்கள் வந்துட்டு ஒரு மாநில தலைவராக நீங்கள் இருக்கீங்க. ஏளனமாக நான் சொல்ல வரல, இயல்பாக நான் கேட்குறேன்.
அப்போ அடுத்தடுத்து இவர் ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை இவரை கர்நாடகா மாநில பொறுப்பு இணை பொறுப்பாளராக போட்டதையும் இணைச்சு பார்த்தா அண்ணாமலையினுடைய பதவிக்கு நிஜமாகவே ஆபத்து நெருங்குகிறதோ, ஒருவேளை அந்த ஆபத்து நிஜமாகி இவருடைய பதவி பறிக்கப்பட்டால் நான் கட்சி நலனுக்காக முன்வைத்த கருத்துக்களை மேலிடம் ஏற்கல, அதனால் நான் என் பதவியை இழக்க நேர்ந்ததுன்னு ஒரு புரட்சியாளராக கட்சி நலனுக்காக கருத்தை வெளியிட்டு ஒரு தியாகம் செய்தவராக தன்னை காட்டிக்க விரும்புகிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஒருவரை இந்த தமிழ்நாடு தலைமையில் அமர்த்தியது தான் தவறு. அதனால் அது உணர்வார்கள். அதே மத்திய பிரதேசம் எலெக்ஷன் வரும்போது இங்கேருந்து அவரை பார்வையாளராக மாற்றிடுவாங்க. விரைவில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை மாற்றப்படுவார்.
இதே மாதிரி ஏகப்பட்ட வைத்தறிச்சல் பிடிச்சவங்களா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மணி, அதுக்கப்புறமா ஒரு தாத்தா ஒருத்தர் பேசியிருப்பாரு, அப்புறம் லட்சுமணன் சொல்லி ஒருத்தர் பேசியிருப்பாரு, அப்புறம் எஸ் வி சேகர். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வைத்தெரிச்சல், அந்த வைத்தெரிச்சலுடைய வெளிப்பாடாக தான் இவங்க எல்லாருமே இப்படி பேசியிருக்காங்க. மணி அவர்கள் எப்படி பேசியிருந்தாரு பாருங்க. அதுக்கப்புறமா ஒரு வயசான தாத்தா ஒருத்தர் பேசியிருப்பாரு. அவர்லாம் எப்படி தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறாருன்னு தெரியல, தற்கூரித்தனமா பேசிட்டு சுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா லட்சுமணன் இவர் இருக்கிறாரு, இந்த நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள், இந்த தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள்லாம் இலுமினாட்டி சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பாருங்க செம்ம காமெடியா இருக்கும். இந்த பாரிசாலன் பேசுறதெல்லாம் பாருங்க செம்ம காமெடியா இருக்கும். அத மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி தான் இந்த லட்சுமணன் பேசுறாரு. கடைசியாக எஸ் வி சேகர் இவர் என்னடானா அண்ணாமலைகள் மீது இருக்கக்கூடிய அந்த வைத்தெரிச்சல், பொறாமை, இதன் காரணமாக மேலிடத்தையே, பாஜகவுடைய மேலிடத்தையே குறை சொல்றாரு. மேலிடம் பண்ண தவறுதான் அண்ணாமலை அவர்களை இங்க தமிழகத்துடைய பாஜக தலைவரா ஆக்குனது. அவங்க பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, அந்த தப்பு அவங்க கூடிய சீக்கிரமே உணர்வாங்க அப்படி மாதிரிலாம் சொல்றாரு. பாஜக மேலிடத்துல இருப்பாங்க இல்லையா, அவங்கள விடவா இவருக்கு அறிவு அதிகம்? தெரியாம கேட்கிறேன். எஸ் வி சேகருக்குன்னா அவரை விடவா இவருக்கு எல்லா மேட்டரும் தெரிஞ்சிருக்க போது? அவங்களுக்கு எல்லாமே தெரியும், யாரை எங்க வைக்கணும் அப்படிங்கிறது பாஜக மேலிடத்துக்கு தெரியும். அதனாலதான் அண்ணாமலை அவர்களை அங்க வச்சிருக்காங்க, எஸ் வி சேகரை எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒரு முறை திமுக எம்பி திருமதி கனிமொழி இருக்காங்க இல்லையா, அவங்க மோடி அவர்களை குறித்து ஒரு சில கருத்துக்களா சொல்லியிருந்தாங்க. அதாவது மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வருவார் இல்லையா, அந்த வருகை குறித்து ஒரு சில கருத்துக்களா சொல்லியிருந்தாங்க. அது அந்த காலகட்டத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. இப்போ அந்த பழைய வீடியோ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை தயவு செய்து பாருங்களேன்.
பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வரும் பொழுது இந்த தமிழ்நாட்டின் தெருக்களில் கூட கால் வைக்க முடியாமல் ஐஐடிக்கும் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கும் நடுவுல செவத்தை உடைச்சு பிரதம மந்திரி போக வேண்டிய ஒரு நிலை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் அவர் பத்திரமாக இருப்பாரா மாட்டாரான்னு தெரியாத ஒரு நிலை. உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பிரதமரை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்காமல் வானத்திலேயே விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் பறந்துட்டு திரும்பி போக வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மோடி அவர்கள் காஷ்மீர்ல லால் சவுக்ல தேசிய கொடியை ஏத்தலைன்னா நான் எங்க அம்மா கிட்ட பால் குடிக்கல அப்படி மாதிரி சவால் விட்டுருந்தாரு. அவரு அப்போ சொன்ன மாதிரியே பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா லால் சவுக்ல, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய லால் சவுக்ல, அங்க பயங்கரவாதிகளோட கட்டுப்பாட்டுல இருந்தது இல்லையா, அந்த இடத்துல தேசிய கொடியை ஏத்துனாரு. அது காஷ்மீர் போன்ற பயங்கரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களையே நம்முடைய மோடி அவர்கள் அசால்ட்டா போயிட்டு வந்திருக்காரு. அவர் நினைச்சது எல்லாத்தையுமே செஞ்சுட்டாரு. 370 தூக்கிட்டாரு. பிஓகேவோ இப்ப இந்தியா கண்ட்ரோல்ல தான் வரப்போகுது, பாரதத்துக்குள்ளதான் வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்தியால தான் ஒரு மூலையில இருக்கு தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டுக்குள்ள மோடி அவர்கள் வர முடியாது, நடக்க முடியாது, பயந்து போயிட்டு அவரு விமானத்துல போயிட்டு இருக்காரு, செவுத்துலாம் உடச்சி போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொல்றாங்க. எனக்கு என்னவோ கனிமொழி அம்மையார் அவர்கள் பேசுறதை பார்க்கும்போது அவங்க பேசுற மாதிரிலாம் தெரியல, எல்லாத்தையுமே சொல்லிட்டு இப்படிக்கு ஸ்டாலின் சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கோத்து விட்டு இருக்காங்க. எவ்வளவு சேஃபா வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க பாத்தீங்களா? இவங்கெல்லாம் இது மாதிரி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் தமிழகத்துல பாஜகவுடைய வளர்ச்சியானது அசுர வேகத்துல இருந்தது. இதே மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறமா மோடி அவர்கள் என்ன பயந்துட்டாரா? தமிழகத்துக்கு வரத்துக்கு அவர் என்ன அச்சப்படுறாரா? இல்ல. இது மாதிரிலாம் பேசினதுக்கு அப்புறமா மோடி அவர்கள் அதிகமா தமிழகத்துக்கு வர ஆரம்பிச்சாரு. ஒரே மாசத்துல 2-3 வாட்டி எல்லாம் வந்திருக்காரு, ரோட் ஷோ எல்லாம் பண்ணிருக்காரு. தமிழகத்துக்கு மோடி அவர்கள் எப்பெல்லாம் வராரோ அப்பெல்லாம் ரோட் ஷோ பண்றாரு. நேற்று பல்லடம்ல அந்த நிறைவு நிகழ்ச்சியை நீங்க பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கூட்டம் இருக்குன்னுட்டு. திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் அந்த மீட்டிங்கை பார்த்தாங்களா, அந்த மாநாடு பார்த்தாங்களான்னு தெரியல. பார்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இப்போ இது மாதிரிலாம் பேச மாட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் இருக்கு. அது என்னன்னா, கனிமொழி அம்மையார் அவர்கள் எப்படி ஒரு பாரத பிரதமரை பார்த்து இப்படி ஓப்பனா மிரட்டுறாங்கன்னு தெரியல, எப்படி பேசியிருக்காங்கன்றதை நீங்களே பார்த்திருப்பீங்க. இவங்க இது மாதிரிலாம் பேசினதாலோ என்னவோ தெரியல, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட சோதனைகளை இப்போ வரைக்கும் சந்திச்சுட்டு வராங்க. திமுக சிட்டிங் அமைச்சர்களா இருந்த 2 பேர்களுடைய பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த அமைச்சர்களுடைய வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுல எது மாதிரியான தீர்ப்புகள் வரும்னு தெரியல. அதை நினைச்சே திமுகக்கு பெருங்கவலையா இருக்கு. இன்னும் 2 வருஷம் திமுக ஆட்சி இருக்கு. அடுத்ததாகவும் பாஜக தான் மத்தியில வரப்போறாங்க. சோ அடுத்தடுத்து பல தரமான சம்பவங்கள் நடக்கும்னு பல பேரும் சொல்றாங்க. சரி, அதெல்லாம் தூக்கி ஒரு ஓரமா வைங்க. நாம இன்னைக்கான கண்டென்ட் மட்டும் பார்க்கலாம். 2021 தேர்தல் காலகட்டத்துல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சின்ன யானை இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த டெம்போ டிராவல், அதுல பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. தெரு தெருவா போய் பிரச்சாரம்லாம் பண்ணாரு. அந்த காலகட்டத்துல இந்த ஏதிமுக இருக்கு இல்லையா, இவங்க இல்லாத பொல்லாத விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அந்த தேர்தல்ல வெற்றி பெறுவதற்காக பெருசா அவங்க உழைக்கவே இல்லை. அண்ணாமலை அவர்களுக்கு முழுசா ஒத்துழைக்கவே இல்லை. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் உழைச்சாரு. இரவு பகல் பாராம உழைச்சாரு, சோறு தண்ணி இல்லாம உழைச்சாரு, தூங்காம உழைச்சாரு. அந்த உண்மையான உழைப்புக்கு தான் நேற்று நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அது மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருந்தார். அந்த ஒரு கெஸ்டரை அண்ணாமலை அவர்கள்ட்ட அவர் காட்டியிருந்தாரு.
குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர், எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய.
அவ்வளவு சீக்கிரம் மோடி அவர்கள் இதை மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாரு. பட் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள்ட்ட மோடி இப்படி நடந்துக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னன்னா அண்ணாமலை அவர்களுடைய உண்மையான உழைப்பு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை தான் நம்முடைய மோடி அவர்கள் இது மாதிரி கொடுக்குறாரு. இதே மாதிரி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாஜ்பாய் அவர்கள் மோடி அவர்களை இது மாதிரி தட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ நம்முடைய மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்களை தட்டி கொடுக்குறாரு. History repeats. நீங்க வேணா பாருங்க, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான் பிஎம் கேண்டிடேட்டா வரப்போறாரு. பிஎம் கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக அந்த நேரத்துல மோடி அவர்கள் களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ணதான் போறாரு. இந்த எண்மண் எண் மக்களுடைய நிறைவு நிகழ்ச்சியை பற்றி பல பேர் பல விதமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சியில கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. எப்படிப்பா இவர் இவ்வளவு பேரை சேர்த்தாரு, இவ்வளவு பிரம்மாண்டமா எப்படி மாநாடு போட்டிருக்காரு அப்படிங்கிறத.
எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களே அண்ணாமலை அவர்களை பாராட்டி பேசுறாங்க. ஆனா இந்த ஏழு அறிவுள்ள ஊப்பிகள், இந்த தற்கொலை ஊப்பிகளா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பழைய வீடியோவை தூக்கின்னு வந்து காலியா இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாம் போட்டு விட்டு இந்த பல்லடம்ல நடந்த மீட்டிங்கு தோல்வி, இல்ல பெருசா யாரும் வரவே இல்லை, எல்லாம் காலி சேராதான் இருந்தது அப்படி மாதிரிலாம் போட்டுன்னு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு தற்கூரித்தனமா உளறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க, உருட்டிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. ஏன்டா லூசு பயல, அந்த நிகழ்ச்சி நடந்தது ஓப்பன் கிரவுண்ட்ல, ஆனா நீ எதை மாதிரி வீடியோ போட்டிருக்கன்றத பாரு. அட்லீஸ்ட் மோடி என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படின்றத பாத்திருந்தா கூட நீ இந்த வீடியோவை போட்டிருக்க மாட்ட. எவனோ ஒரு பைத்தியக்காரன் வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிருக்கானா, அதையும் தூக்கிட்டு வந்து இங்க பெருசா பந்தாவா போடுற பத்தியா, எப்படா இப்படி எல்லாம் பண்ற, உனக்குலாம் மூளை இருக்காடா? அது சரி, ஊப்பிகள் கிட்ட போயிட்டு மூளை இருக்காங்க யாரும் பாருங்க, ஏன் தப்பு தான், அதை தூக்கி ஒரு ஓரமா வைங்க. இந்த பாண்டா பிரசாந்த் இருக்கா இல்லையா, இந்த படத்தெல்லாம் ரிவ்யூ பண்ணுவானே, அவன் நேத்து என்னன்னு தெரியல திடீர்னு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக ட்வீட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தான். இதை கொஞ்சம் பாருங்களேன். Like him or hate him, Annamalai is now an undeniable political figure in Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நம்முடைய மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய தோலை தட்டி கொடுப்பார் இல்லையா, அந்த வீடியோவை போட்டு இப்படி ஒரு கேப்ஷனோட ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தான். இதை பார்த்த அவனோட ஃபாலோவர் ஒரு தற்கொலை ஊப்பி என்ன பண்ணிருக்கு, is it அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீட்வீட் ஒன்னு போட்டிருந்தது. மறுபடியும் இந்த பாண்டா பிரசாந்த் என்ன பண்ணிருக்கான், அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி இவனே அதுக்கான பதிலடியும் கொடுத்திருக்கான். இவனே அதுக்கான பதிலடியும் கொடுத்திருக்கான். அதையும் பாருங்க. Fact is fact brother, BJP was a nothing party in Tamil Nadu before him, but now has grown because of him. This is an undeniable fact, let's not live in denial அப்படிங்கிற மாதிரி போட்டு பதிலடியை ஒண்ணு கொடுத்து வச்சிருக்கான். இதை பார்த்த இந்த ஊப்பிகள், ஏன்னா இந்த ஊப்பிகளுக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி தான், ஊப்பிகளை விடவே ஜால்ரா அடிக்கிற மாதிரி தான் இந்த பாண்டா பிரசாந்த் பேசிட்டு வந்துட்டு இருப்பான். அப்படிப்பட்ட இந்த பாண்டாவே இத மாதிரி அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா பேசுறானே, அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறானேன்றதை பார்த்துட்டு இந்த ஊப்பிகள் பாவம் கதறிட்டு இருக்காங்க. குறிப்பா இவன் போட்ட இந்த ட்வீட், இந்த ரிப்ளை ட்வீட் இருக்கு பாத்தீங்களா, பதிலடி கொடுத்தானே இந்த ட்வீட்ல இந்த பாண்டாவை அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த தற்கொலை ஊபிஎஸ்களை திருத்தவே முடியாது. தேசப்பற்றோட யாராச்சும் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் சங்கின்னு தான் சொல்லுவாங்க. தெய்வப்பற்றோட யாராச்சும் பேசினாங்கன்னு வைங்களேன், அவங்களையும் சங்கின்னு தான் சொல்லுவாங்க. தேச நலனை பற்றி பேசினா வச்சுக்கோங்களேன், அவனையும் சங்கி தான் சொல்லுவானுங்க. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் தேசம், தெய்வீகம், இந்த நாட்டு பற்றி இந்த மாதிரியான காரியங்கள் பேசுற எல்லாருமே சங்கிதான். பாஜக சப்போர்ட் பண்றவங்க மட்டும் கிடையாது, இதை மாதிரிலாம் பேசுறவங்க கூட சங்கிதான். இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய இந்த ஊபிஸ்களை திருத்தவே முடியாது. அவனுங்களா தெரிஞ்சு இதை மாதிரிலாம் பண்றது கிடையாது, அவனுங்களுக்கு தான் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் அதை அவங்களால அக்செப்ட் பண்ண முடியல. இவனுங்க அதை அக்செப்டே பண்ணிக்க மாட்டாங்க. தொடர்ந்து இப்படிதான் தற்கொலைத்தனமா பேசி வந்துட்டு இருப்பானுங்க. இவனுங்களை திருத்தவே முடியாது. இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையுடைய நிறைவு நிகழ்ச்சியில நடந்த ஒரு ரெண்டு சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ்களை கொஞ்சம் பாருங்க.
தொண்டர்களுக்கு வழங்க நீர்மோர். பல்லடம் மாதப்பூரில் பாஜகவின் எண்மண் எண் மக்கள் யாத்திரை மாநாடு நடக்கிறது. இதில் பங்கேற்கும் தொண்டர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கும் விதமாக 8 லட்சம் நீர்மோர் பாக்கெட்டுகள் தயார் செய்யப்பட்டுள்ளன. என்னங்க இது? என்ன இது? இதுவே வேற கட்சிக்காரங்க இது மாதிரி பெரிய மாநாடு நடத்திருந்தாங்கன்னா அவங்க கோட்ரு, கோழி பிரியாணி, வரத்துக்கான காசு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்க என்னடானா வெறும் மோர் பாக்கெட்டை கொடுத்து வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த சாப்பாடு பொருட்களை தூக்கின்னு போறதோ இல்ல அந்த அண்டாக்களை தூக்கின்னு போறதோ இது மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடக்கவே இல்லை. எதுவுமே பெருசா நடக்கவே இல்லை. ரொம்ப அமைதியான முறையில RSS உடைய மீட்டிங்லாம் நடக்கும் பாருங்க, அதை மாதிரி தான் ரொம்ப அமைதியான முறையில இருந்தது. குப்பை இருந்தா கூட கடைசியில போகும்போது அந்த பாஜக காரங்க அந்த குப்பை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. என்னங்க இப்படி இல்லாமங்க தமிழகத்துல ஒரு மீட்டிங் நடக்கும்? பாருங்க பாஜக எப்படி எல்லாம் நடத்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு போயிருந்த என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்ன விஷயத்தை தான் பார்க்க போறோம். அங்க பந்தோபஸ்துக்காக வந்திருந்த காவலர்களா இருப்பாங்களே, காவல்துறையினர், அவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல விதமா நடத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ அங்க இருந்த பாஜக காரங்க கூட காவல்துறையினர் கிட்ட நட்பு முறை தான் பாராட்டி இருந்தாங்க. காவலர்கள் வெயில்ல நிற்கும் போது அவங்களுக்கு அடிக்கடி தண்ணி கொடுக்கறது, இது மாதிரி மோர் நீர் எல்லாம் கொடுக்குறதுன்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாரு. பின்ன இருக்காதா, நம்மளுடைய அண்ணாமலர்கள் முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவருக்கு தெரியும் இல்லையா காவல்துறை ஒரு மாநாட்டிற்கு வந்திருந்தாங்கன்னா அவங்க எது மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அண்ணாமலர்களுக்கு தெரியாதா? அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் காவல்துறையை இந்த அளவு நல்ல முறையா பாத்துக்கினாரு. ஏன்னா அண்ணாமலை அவர்களும் முன்னாள் காவல்துறை அதிகாரி தான். சரி, கடைசியாக இந்த அதிமுகல சேர்ந்த புது தேஞ்ச டயரு அதை பத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். அவங்க வேற யாரும் கிடையாது, காயத்ரி ரகுராம் அவங்க தான். அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். நம்முடைய காயத்ரி ரகுராம் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது கரெக்டா இந்த அண்ணாமலையுடைய பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாங்க. நிறைய பிரஸ் மீட்ஸ்ல தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது என்னன்னா, தமிழ்நாடு மக்களின் ஆதரவுடனும் ஆசியுடனும் எனது சக்தி யாத்திரை ஏப்ரல் 14ஆம் தேதி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை தொடங்க உள்ளது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய காயத்ரி ரகுராம் அவர்கள் அப்போ இந்த ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதாவது அண்ணாமலை அவர்களுக்கு கவுண்டர் கொடுக்கும் விதமாக அவர் எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையை ஆரம்பிக்க போறதா சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்கு கவுண்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்போ கட்சியிலிருந்து புதுசா துரத்தி அடிக்கப்பட்ட காயத்ரி ரகுராம் அவர்கள் சக்தி யாத்திரையை நான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. காயத்ரி ரகுராம் அவர்கள் இந்த மாதிரி சக்தி யாத்திரை பண்ண போறேன், இது மாதிரி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சியும் போய் பார்த்தாங்க. ஒரு ஒரு கட்சி தலைவர்களுமே போய் சந்திச்சுட்டு இருந்தாங்க. இந்த லெட்டர் பேட் கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள், அமைப்புகள் சொல்லிட்டு எல்லாருமே இவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது எனக்கு ஆதரவு கொடுங்க, நான் இது மாதிரி பாத யாத்திரை போக போறேன், எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி காயத்ரி ரகுராம் அவர்கள் தொடர்ந்து போயிட்டு இருந்தாங்க. அதை பற்றி பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க பாத யாத்திரை ஆரம்பிச்சாங்களான்னா அதான் கிடையாது. மேடம், அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு அப்புறமா பாத யாத்திரையை ஆரம்பிச்சு இப்போ முடிச்சு வீட்டுக்கே போயிட்டாரு. நீங்க எப்போ இந்த சக்தி யாத்திரையை ஆரம்பிக்க போறீங்க? விசிகா திருமா கிட்ட, NTK சீமான் கிட்ட, டிகே கிட்ட, டிஎம்கே கிட்ட, அதுக்கப்புறமா ஒரு சில அமைப்புகள் கிட்ட, இவங்க கிட்ட எல்லாம் நேரடியா போயிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்களும் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அது என்ன ஆச்சு மேடம்? உங்களை பார்த்தா எனக்கு இந்த புளிய பார்த்து பூனை சூடு போட்ட கதைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுதான் ஞாபகம் வருது. போங்க மேடம் போங்க, போயிட்டு இந்த டயருக்கு முட்டு கொடுக்குற வேலையை பாருங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.